நமோ நாராயணா. விஜயகாந்த் ஐயாவுடைய இறப்பு தமிழ்நாட்டு மக்களுடைய இதயத்துல எவ்வளவு பெரிய நீங்காத ஒரு வடுவை ஏற்படுத்தியிருக்குன்று எல்லாத்துக்கும் தெரியும். அப்படிப்பட்ட மா மனிதருடைய ஆத்மா இப்போது என்ன நிலையில இருக்கு அப்படிங்கிறத உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். பொதுவாகவே இறந்த ஒரு மனிதர் ஸ்தூல உடம்பிலிருந்து சூட்சும உடல் பரிணாமம், அதாவது ஸ்தூல உடம்புனா நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த உடம்பு, இந்த உடம்பை விட்ட பிறகு சூட்சும உடம்பை முழுவதும் அடைவதற்கு 48 நாட்கள் ஆகும். அந்த 48 நாட்களுக்கு பிறகு மட்டும்தான் அந்த ஆத்மாவை முழுவதுமாக நம்மளால பார்க்க முடியும். ஆனா அந்த ஆத்மா என்ன நினைக்குது, எதை அதிகமாக சிந்திக்கிறது அப்படிங்கிறத நம்மளால புரிந்து கொள்ள முடியும். ஆனால் நேரடியாக நம்மளால் புரிந்து கொள்ள முடியாது. என்னொரு ஆத்மாவை கொண்டுதான் அந்த விஜயகாந்த் ஐயாவுடைய ஆத்மா இப்பொழுது என்ன நிலையில் இருக்கிறது, அவருடைய மனநிலை என்னவாக இருக்கிறது அப்படின்னு தெரிந்து கொள்ள முடியும். இந்த 48 நாட்கள் கழிந்த பிறகு அவருடைய ஆத்மாவை நம்மளால பார்க்க முடியும். அதே ஒரு வருடம் கழித்த பிறகு ஆவியுடன் நேரடியாக பேசக்கூடிய நபர்கள் அனைவராலையுமே விஜயகாந்த் ஐயாவை தொடர்பு கொள்ள முடியும். இப்போது நான் நேரடியாக தொடர்பு கொள்ளவில்லை. காரணம், அவருடைய ஆத்மா சூட்சம சரீரம் முழுமையாக அடையவில்லைங்கிறதுனால எனக்கு வழிகாட்டலான் இருக்கக்கூடிய ருத்ர பரமஹம்சர் ஐயாவை அழைத்து அவருடைய ஆத்மா இப்பொழுது என்ன நிலையில் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புறேன். விஜயகாந்த் ஐயாவுடைய ஆத்மா இறந்த மறு நொடியில இருந்து தன்னுடைய இறப்பை தான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்துல அந்த ஆத்மா இல்லை. தான் இந்த உலகத்துல செய்ய வேண்டிய கடமைகள் பாக்கி இருக்கு அப்படிங்கிற ஒரு சிந்தனை அந்த ஆத்மா மனதுல மீண்டும் மீண்டும் அலமோதுனதுனால அதோட இறப்பை முதல் 3 நாள் ஏற்றுக்கொள்வதற்கு ரொம்ப சிரமப்பட்டாரு. அதற்கு பிறகு அந்த இறப்பை ஏற்றுக்கொண்டு விட்டாரு. இப்போது அவர் அதிகமாக சிந்திக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் உருவாக்கிய கட்சியை பத்தியும் அவருடைய மகன்கள் 2 பேரை பத்தியும் 24 மணி நேரமும் சிந்திச்சு கொண்டே இருக்கிறாரு அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவருடைய கட்சியை பத்தி அவருக்கு இருக்கக்கூடிய சிந்தனை என்னவா இருக்குன்னா, நம்ம இறந்துட்டோம், நம்ம இல்லாதனால அந்த நிலையை யாரு பூர்த்தி செய்வாங்க, அந்த கட்சியை அடுத்த நிலைக்கு யார் எடுத்துட்டு போவாங்க, வாழும் போதே அவருடைய கட்சி அழிஞ்சிரும் அப்படின்னு நிறைய பேர் பேசுனாங்களே, இப்ப நான் இல்லையே, எனக்கு கட்சியை யார் அப்படி அழைச்சிட்டு போவாங்க அப்படிங்கிற சிந்தனை அவருக்கு ரொம்ப அதிகமாக இருக்கு. அடுத்தது, அவர் வாழும் போதே அவர் எதிர்பார்த்தது 2 மகன்கள். அதுல ஒரு மகனை பெரிய நடிகனாக்க வேண்டும், தான் நடித்து வந்த கலைப்பணியை மீண்டும் தொடர வைக்க வேண்டும் என்று ஒரு மகனையும், ஒரு மகனை அரசியல்வாதியாக ஆக்க வேண்டும்ங்கிற எண்ணமும் அவருடைய ஆழ் மனதுல பதிவாயிருந்ததுனால இப்பவும் சதா சர்வகாலமாக தன்னுடைய ஒரு மகன் கட்சியை வழி நடத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு பெரிய சிந்தனை தானே அந்த ஆத்மா மனதுல மீண்டும் மீண்டும் சஞ்சரிச்சுக்கிட்டே இருக்கு. நம்ம உடலை நம்ம தான் கெடுத்துட்டோம் அப்படிங்கிற சிந்தனையும் அந்த ஆத்மாக்கு இருக்கு. மற்றபடி வேற எந்த சிந்தனையும் அந்த ஆத்மாக்கு இல்லை. அதே போல் தன்னுடைய மனைவியை பற்றியும் விஜயகாந்த் ஐயா ரொம்ப பெருமையாக நினைக்கிறாரு. இப்படி ஒரு மனைவி அமைவதற்கு பெரிய வரம் பெற்றதாக அந்த ஆத்மா நினைக்குது. இப்போதைய சிந்தனை இந்த மூன்று விஷயங்கள் மட்டும்தான். மனைவியை பற்றிய சிந்தனை, மகனை பற்றிய சிந்தனை, கட்சியை பற்றிய சிந்தனையில் மட்டும்தான் இந்த ஆத்மா இப்போதைக்கு இருக்கு. விஜயகாந்த் ஐயா மீண்டும் எப்போ பிறப்பாரு அப்படின்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்ன ஒரே ஒரு பதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய மகன் ஒரு குறிப்பிட்ட நிலை வரும் வரைக்கும் அவர் பிறப்பை விரும்ப மாட்டாரு அப்படிங்கிற ஒரு பதிலும் வந்தது. விஜயகாந்த் ஐயாவுடைய ஆவியோடைய கனவும் எதிர்பார்ப்பும் அவர் விட்டுட்டு போன கட்சியையும் அவர் விட்டுட்டு போன ரெண்டு சொத்து மகன்களையும் ஒரு வழிகாட்டுதல் அமைய வேண்டும்னு அவர் ரொம்ப எதிர்பார்க்கிறாரு. தமிழ்நாட்டு மக்கள் இந்த ரெண்டையும் பூர்த்தி செய்யணும். பூர்த்தி செய்யும் போது அவருடைய ஆத்மா இன்னும் ரொம்ப சாந்தி அடையும் நினைச்சு உங்களிருந்து விடைபெறுகிறேன். நமோ நாராயணா.